வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma Samayal. இன்றைக்கி நாம் வெஜ் சால்னா செய்ய போகிறோம். அது வெஜ் சால்னான்னு சொல்லுவாங்க, எம்டி சால்னான்னு சொல்லுவாங்க. இந்த சால்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரோட்டு கடைகளெல்லாம் கிடைக்கும் இந்த சால்னா. பரோட்டாவில் ஊற்றி கொடுப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த சால்னாவை தான் இப்போ இன்றைக்கி நாம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 2 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் வச்சுருக்கேன், 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் வச்சுருக்கேன், 1 ஸ்பூன் கரம் மசாலா பொடி வச்சுருக்கேன், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேன், 3 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், 3 தக்காளியை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், 3 பச்சை மிளகாவை கீனி கட் பண்ணி வச்சுருக்கேன், 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி அளவு புதினா கழுவி வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி வச்சுருக்கேன், 2 பட்டை வச்சுருக்கேன், 2 பிரிஞ்சி இலை வச்சுருக்கேன், ஒரு அன்னாச்சி மொக்கு வச்சுருக்கேன், ஒரு 5 லவங்கம் வச்சுருக்கேன், ஒரு 3 ஏலக்காய் வச்சுருக்கேன். இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. கடாய் காஞ்சிச்சு. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சால்னாக்கு எப்போவுமே கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றணும். எண்ணெய் காஞ்சிச்சு. இந்த பட்டையை போட்டுக்கலாம். இந்த பிரிஞ்சி இலையை இப்படி பிச்சு போட்டுக்கலாம். பட்டையை போட்டாச்சு. இந்த பிரிஞ்சி இலையை போட்டுடலாம். இந்த அன்னாச்சி மொக்கம் உடச்சி போட்டுக்கலாம். லவங்கத்தை போட்டுடலாம். இந்த ஏலக்காவையும் போட்டுடலாம். இதெல்லாம் செவந்தோடனே வெங்காயத்தை போட்டு வதக்கலாம். இதெல்லாம் செவந்துடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு வெங்காயத்தையும் மிளகையும் அரைச்சின்னு வந்துடலாம். பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை போட்டுக்கிறேன். சின்ன ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கிறேன். இது ரெண்டுத்தையும் அரைச்சின்னு வந்துடலாம் பேஸ்ட் மாதிரி. இது ரெண்டுத்தையும் பேஸ்ட் மாதிரி அரைச்சின்னு வந்துடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினவுடனே ஓரளவுக்கு பாதி வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். வதங்கிறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயத்தையும் மிளகையும் அரைச்சின்னு வந்தாச்சு. இப்போ அதிலேயே போட்டுடலாம். வதங்கின்னு இருக்கிற இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயத்தோடு இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா வதங்கணும் வெங்காயம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கின பிறகு தக்காளியை போட்டு வதக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டுடலாம். ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கிட்டால் போதும். தக்காளியோடு சேர்ந்து கொஞ்சம் வதங்கிடும் வெங்காயம். இப்போ தக்காளியை போட்டுடலாம். தக்காளி நல்லா கொல கொலன்னு ஆகிற அளவுக்கு வதங்கணும் நல்லா. அதோடு சேர்ந்து இந்த வெங்காயமும் நல்லா வதங்கிடும். பச்சை மிளகாய், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா கொல கொலன்னு ஆகிற அளவுக்கு வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மிளகாத்தூளை போட்டுடலாம். காஷ்மீர் மிளகாத்தூளை, இந்த தனியா தூளையும் இதில் போட்டுடலாம். இந்த கரம் மசாலா பொடியும் போட்டுடலாம். இதையெல்லாம் நல்லா வதக்கிடலாம். மிளகா நெடி போகிற அளவுக்கு வதக்கிடலாம். எல்லாம் இந்த புதினாவையும் இதில் போட்டு வதக்கிடலாம். கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுடலாம் இதில்.
ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இதை மிளகா நெடியெல்லாம் போகிற அளவுக்கு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடுறேன். இது கொதிச்சுன்னே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காவை அரைச்சின்னு வந்துடலாம். அரை மூடி தேங்காவை தோல் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஒரு 10 முந்திரியை சின்ன சின்னதாக உடச்சி ஊற வச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதிலே ஒரு ஸ்பூன் கசகசாவையும் போட்டு வச்சுருக்கேன். ஊறிச்சின்னா சீக்கிரமாக மசிஞ்சிடும். முந்திரி போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை ஊற்றிடலாம். இதில் 2 ஸ்பூன் உடச்சக்கடலை வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதுலேயே எல்லாத்தையும் போட்டு ஒன்றா பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம். அரைச்சி எடுத்துன்னு வந்துடுச்சு, நல்லா மசிஞ்சிச்சு. இப்போ அதில் ஊற்றிடலாம். இதை அரைச்ச அந்த பேஸ்ட்டை தேங்காய், முந்திரி, கசகசா, சோம்பு எல்லாத்தையும் அரைச்சாச்சு. இதில் ஊற்றிடலாம். இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சேன். திரும்ப ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி கழுவி ஊற்றிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது சால்னா, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திட்டமாக இருக்கணும். ஒரு 1.5 டம்ளர் தண்ணிக்கு ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், இதுக்கு பத்தாது. கொதிக்கணும். ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி தீயை கம்மியாக வச்சு அப்படியே கொதிக்க வைக்கணும். அப்படியே வேகணும் அதுலேயே அப்படியே. இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மொத்தமாக ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். ஒரு அரை லிட்டர் தண்ணி இருக்கும் இது. அப்படியே மூடிடலாம். மூடி 15 நிமிஷம் அப்படியே கொதிக்கணும். இது தீயை கம்மியாக கொதிக்க ஆரம்பித்தோடனே தீயை கம்மியாக வச்சு அப்படியே கொதிக்க விட்டுடணும். 15 நிமிஷம் கொதித்தவுடனே அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம். 1 லிட்டர் தண்ணி கிட்ட ஊற்றிருக்கோம் இதில். இது அப்படியே கொதிக்கிட்டோம். கொதிக்க ஆரம்பித்தோடனே கொஞ்சம் தீயை கம்மி பண்ணிடலாம். கம்மி பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டோம். அப்படியே வெந்துடும் அந்த 15 நிமிஷத்தில். அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சிச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி வரணும். இப்போ கொத்தமல்லி தழையை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சால்னாவை, இந்த வெஜ் சால்னாவை பரோட்டா, சப்பாத்தி, பூரி, கல் தோசை, இடியாப்பம் எல்லாத்தோடையும் சேர்த்து சாப்பிட்டா, இது எல்லாத்துலேயும் ஊற்றின்னு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். சால்னா ரெடி ஆகிடுச்சி. நல்லா சூப்பராக இருக்குது. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா. இதே மாதிரி நீங்களும் வெஜ் சால்னா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த சால்னாவை பரோட்டாவில் ஊற்றி சாப்பிட்டா அப்படியே டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. உங்கள் கருத்துக்களெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.